வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கு. காரணம், புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாவதற்கான வளிமண்டல சுழற்சி, அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து செயலிழந்த வடிவில வியட்நாம், லாவோஸ் மற்றும் தாய்லாந்து வழியாக மியான்மர் வழியாக வந்து கொண்டிருக்கு. செயலிழந்த ஒரு காற்று சுழற்சி, இதற்கு காற்று பயணிக்கிறது. இந்த காற்று சுழற்சி வங்கக்கடல்ல நாளை வந்திறங்கி காற்றின் வேகத்தை அதிகரிக்க செய்யும். ஒட்டுமொத்த வங்கக்கடலிலும் அரபிக்கடலையும் முக்கடலிலுமே ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் வலுவான காற்று இருக்கும் மேற்கு திசையிலிருந்து. ஆனால் அர தொடர்ந்து ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் கரையை நோக்கிய காற்று தான். இப்போ லட்சத்தீவுல போய் க கடலில் இறங்கினீங்கன்னா கோ கோயம் சாரி கேரளா கடலோரத்தில் வந்து கொண்டு வந்து விட்டுரும். அந்த அளவுக்கு கரையை நோக்கிய காற்று தான். அதே நேரத்தில் கேரள கடலோரத்தில் கடலுக்குள்ள இருந்தீங்கன்னா அது குமரி முனைக்கு கொண்டு வரும். தெற்கு கேரளா ஒட்டி இருந்தீங்கன்னா திருவனந்தபுரம், நெய்யாற்றின்கரை, சரி திருவனந்தபுரம், விழிஞம், பூவாறு இந்த பகுதியில் இருந்தீங்கன்னா எங்க வரும்? நேரா குமரி முனைக்கு கொண்டு வந்துடும் படகை. குமரி முனையிலேருந்து இலங்கை கொண்டு போயிடும். ஏன்னா கிழக்கு திசை கிழக்கு திசை நோக்கி இருக்கு காற்று. ஆனால் ஒட்டுமொத்த அரபிக்கடலையும் வலுவான காற்று இருக்கும் நாளைக்கும். தொடர்ந்து வங்கக்கடலோட தெற்கு பகுதி, தெற்கு அந்தமான் பகுதி, இலங்கை சுற்றுவட்டார தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வலுவான காற்று இருக்கும். தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை ஒட்டி வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் ஆழ்கடலில் அதிகமான காற்று அறுபத்தைந்து அறுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கு. முக்கடலுமே காற்று இருக்கு. மீன்பிடிக்க வேண்டாம் ஒரு நாலு நாளைக்கு. இப்போதைக்கு மூன்று நாட்களுக்கு வேண்டாம், மூன்றாம் தேதி வரையுமாவது. ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி அந்த நிகழ்வு வந்து மூணாம் தேதி கரை கடந்து அது குஜராத் பகுதியை நோக்கி போக போகுது. குஜராத் பகுதியை நோக்கி. அப்போ வங்கக்கடலில் காற்றோட வேகம் குறையும். எப்போ? அஞ்சாம் தேதியிலேருந்து குறைஞ்சிரும், வேகம் இருக்காது.
ஆனால் எடை குறைந்த படகுக்கு அஞ்சாம் தேதியிலிருந்து இந்த குமரி கடல், மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கும். நாலாம் தேதி வரைக்கும் விசைப்படகுக்கும் அச்சுறுத்தல் கொடுக்கும் காற்று இருக்கும். அரபிக்கடல் முக்கடலிலுமே குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, அரபிக்கடல், வங்கக்கடல் எல்லாமே காற்று இருக்கும். அஞ்சாம் தேதியிலிருந்து எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் அச்சுறுத்தலை கொடுக்கும் காற்று இருக்கும். அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி எல்லாமே. தொடர்ந்து அடுத்த நிகழ்வு வரக்கூடிய நாள் வரைக்கும் கொஞ்சம் வேகம் குறைந்த காற்று இருக்கும். ஆனால் குஜராத் நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று அரபிக்கடல்ல வடக்கு பகுதியில், வட கிழக்கு அரபிக்கடல் பகுதின்னு சொல்லலாம். குஜராத் மற்றும் பாகிஸ்தான் கரையோரத்தை நோக்கி நாலாம் தேதிக்கு மேலே அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதியும் காற்று இருக்கும். வங்கக்கடலில் பெரிய வலிமையான காற்று இருக்காது. ஆனால் பத்தாம் தேதிக்கு மேலே புதிய நிகழ்வு வங்கக்கடலுக்கு வரப்போகுதே. பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி தீவிர நிகழ்வாக மாறி ஆந்திர பிரதேச கரையை நோக்கி வரும். இதனால மீண்டும் கும அரபிக்கடலில் காத்து இருக்காது. அரபிக்கடலில் நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்காது. ஆனால் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி எங்கே மட்டும் இருக்கும்னா குஜராத் கரையோரம், பாகிஸ்தான் கரையோரம் மட்டும் இருக்கும். ஆனால் வங்கக்கடலில் அஞ்சாம் தேதிக்கு அஞ்சிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் பெரிய அச்சுறுத்தல் காற்று இருக்காது, ஒன்பதாம் தேதி வரைக்கும். ஆனால் எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தக்கூடிய காற்று மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலையும் இருக்கும், மட் அது மட்டும்தான். ஆனால் பத்தாம் தேதிக்கு மேலே வலுவான நிகழ்வு வங்கக்கடலில் ஆந்திர கரையை நோக்கி வரும் என்பதனால கொஞ்சம் வலுப்பெறக்கூடிய காற்று தெரிகிறது. அப்போது பத்தாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் வங்கக்கடலில் காற்றோட வேகம் அதிகரிக்கும். தொடர்ந்து அது இந்த காற்றோட வேகம் அடுத்தடுத்த நிகழ்வு காரணமாக இருந்துட்டு இருக்கும். வங்கக்கடலுக்கு தான் அச்சுறுத்தல் கொடுக்கும். அதுக்கு பிறகு அரபிக்கடலுக்கு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. இந்த நிகழ்வு அரபிக்கடல் போகும்பொழுது அங்கே அரபிக்கடலில் எங்கே இறங்குதோ, குஜராத்தில் இறங்கினா குஜராத் கடலோரம், மகாராஷ்டிரா இறங்கினா மகாராஷ்டிரா கடலோரம், அப்புறம் கேரளா இறங்கினா அடுத்தடுத்த நிகழ்வுகள் கர்நாடகா வரைக்கும் தான் போகும். இப்போ அந்த வடக்கு கர்நாடகா, வடக்கு கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த பகுதியில் மட்டும் அவ்வப்பொழுது காற்று அச்சுறுத்தல் இருக்கும். ஆனால் வங்கக்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்குது. பத்தாம் தேதிக்கு மேலே அதுக்கு வங்கக்கடலில் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்று இருக்கிறது. நீங்கள் வானிலை ஆய்வர் கூட அவ்வப்பொழுது இணைந்திருந்து கடல் தொழில் செய்ய திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய மழை இல்லை, இருந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவு இருக்கிறது. இலங்கையில் இன்றைக்கும் மழை தான், தெற்கு இலங்கையில் மழை. நாளைக்கும் அப்படி இலங்கையில் தெற்கு இலங்கையில் ஆங்காங்கே மழை இருக்கும், பெரிய மழை இருக்காது, ஆங்காங்கே மழை இருக்கும். இப்படி வரக்கூடிய அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும், பெரிய மழை இருக்காது. நனைக்கு மழை, லேசான மழை, மிதமான மழைன்னு இருக்கும். பெரும்பாலும் இலங்கையோட தென்மேற்கு, தெற்கு, தென்கிழக்கு, மத்திய பகுதிக்கு கிழக்கே அப்படிதான், அனுராதபுரத்துக்கு தெற்கே தெற்கே அனுராதபுரத்துக்கு தெற்கே மழை இருக்கும்.
பொதுவாக இலங்கையில் அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி வரைக்கும் லேசான மழை தான், பெரிய மழை கிடையாது. பத்தாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தாம் தேதிக்கு மேலே பன்னெண்டாம் தேதியில் நல்ல மழை தெரியுது இலங்கைக்கு. ஆனால் தமிழ்நாட்டை விட குறைவாக தான் இருக்கும். வட தமிழ்நாடு அதிகமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஆந்திர எல்லை வரும், கர்நாடக எல்லை வரும், வட உள் பகுதி கொஞ்சம் தெற்கே வர வர குறைந்திருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு நல்ல மழை இருக்குது. இலங்கைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் செப்டம்பர் பன்னெண்டு தேதியிலிருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் நல்ல மழை இருக்குது. மூன்று நிகழ்வு இருக்குது. இது இலங்கைக்கு மழை தரும். ஒரு நிகழ்வு வலுவான மழை இலங்கைக்கு தரும். ரெண்டு நிகழ்வு அளவான மழை தரும். இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. செப்டம்பர் பின்னரை பகுதி இலங்கைக்கு, அக்டோபர் முன்னரை பகுதியும் இருக்கிறது. ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ செப்டம்பர் பத்து தேதிக்கு மேலே, அதாவது இப்போ இருக்கிற மழை லேசாக மிதமாக மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பத்தாம் தேதிக்கு மேலே, பன்னெண்டாம் தேதிக்கு மேலே உறுதி. பதினஞ்சிலிருந்து அடுத்த மாதம் பதினஞ்சு வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்குது, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட. அடுத்தபடியாக அக்டோபர் பதினெட்டு தேதியில் வடகிழக்கு பருவமழை இலங்கை தமிழ்நாட்டில் தொடங்க போகுது. தொடங்கியது முதல்ல இலங்கைக்கு நிறைய மழைங்க. நிகழ்வு எல்லாமே இலங்கையை ஒட்டி தான் வடக்கு நோக்கி வரும். இலங்கைக்கு மழைப்பொழிவை கண்டிப்பாக அக்டோபர் நவம்பர் கொடுக்கும். டிசம்பர்லாம் கரையை கடக்கக்கூடிய நிகழ்வாகவே இருக்கும் இலங்கைக்குள்ள. ஜனவரியும் டிசம்பர் ஜனவரி இலங்கை கடக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வருவது, தாழ்வு பகுதிகள், சிறு நிகழ்வுகள் நிறைய மழை தரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது இலங்கையை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக டிசம்பர் ஜனவரி இலங்கை கடக்கக்கூடிய நிகழ்வு. அக்டோபர் நவம்பர் இலங்கையை தொட்டு இலங்கைக்கு அருகிலே செல்லக்கூடிய நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை தரும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவு தரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உங்களுடைய நிலத்தில் பத்து சதவீத இடங்களில் பண்ணைக்குட்டை அமையுங்கள். கடந்த வருஷமே ஏப்ரல் மாதம் மார்ச் மாதம் வரைக்கும் சாரி மார்ச் மாதம் வரைக்கும் மழை இருந்துச்சு. பிப்ரவரி வரைக்கும் கனமழை இருந்துச்சு. அணைகளை நிரப்பிக்கொண்டே இருந்தது. அப்படிப்பட்ட மழை இந்த வருஷம் பிப்ரவரி வரை இலங்கைக்கு இருக்கு. உங்களுடைய மழைப்பொழிவை சேகரியுங்கள். மழைநீரை சேகரித்து தேவைப்படும் பொழுது கோடை உள்ளிட்ட நாட்கள் எல்லாம் நீங்கள் திட்டமிட்ட வேளாண்மைக்கு கை கொடுக்கும். மழைநீரை சேகரியுங்கள். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். நன்றி.